அஸ்ட்ரோ யூனிவர்சல் பவுண்டேஷன் ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை நடத்தும் முப்பத்தி ஏழாவது ஜோதிட கருத்தரங்கம் பிரதி மாதம் நான்காவது சனிக்கிழமை.
கருத்தரங்கம் நடைபெறும் நாள் இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை.
கருத்தரங்கம் நடைபெறும் இடம் ஆயிர வைசியர் திருமண மண்டபம்.
மதிய உணவு வழங்கப்படும்.
ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை நடத்தும் முப்பத்தி ஏழாவது ஜோதிட கருத்தரங்கம் பிரம்மாண்டமாக நடைபெறுவதால் ஜோதிடர்கள், ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் ஜோதிட ஆர்வலர்கள் அனைவரும் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
விழா முன்னிலை ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகள். தலைவர் ஜோதிடர் உயர்திரு வல்லரசு தினேஷ் ராஜா பிஇ அவர்கள், ஷஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி மையம், சென்னை.
துணைத் தலைவர் பி கே அஸ்ட்ரோ உயர்திரு பி கே திருப்பதி ராஜா அவர்கள், பி கே அஸ்ட்ராலஜி, சென்னை.
பொருளாளர் பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு கரு முருகானந்தம் அவர்கள், முருகன் ஜோதிட நிலையம், பட்டுக்கோட்டை.
செயலாளர் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நிறுவனர் உயர்திரு Muthupandi MCom டிகா பிஜிடிசிஏ எம்ஏ அஸ்ட்ரோ அவர்கள், கோவில்பட்டி.
துணைச் செயலாளர் பாரம்பரியம் மற்றும் கே பி ஜோதிடர் திருமதி தனபாக்கியம் அவர்கள், ஓம் ஸ்ரீ பாலகுரு நந்தி ஜோதிடாலயம், கோவை.
நிகழ்ச்சி நிரல் காலை ஒன்பது மணிக்கு குத்துவிளக்கு ஏற்றுதல்.
வரவேற்புரை காலை ஒன்பது பத்து மணி முதல் ஒன்பது இருபது மணி வரை.
சிறப்பு விருந்தினர் முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சர் மற்றும் மாவட்ட செயலாளர் அவர்களது மனைவியார் திருமதி ரோஜா பழனியப்பன் அவர்கள், தர்மபுரி.
மகளிர் தொண்டரணி துணை அமைப்பாளர் திருமதி சாந்தரூபிணி அவர்கள், தருமபுரி.
சிறப்பு பேச்சாளர்கள் காலை பேச்சாளர்கள் பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு வேலு சிவா அவர்கள், ராசிபுரம். தலைப்பு புதனின் சேட்டைகள்.
பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு கரு முருகானந்தம் அவர்கள், முருகன் ஜோதிட நிலையம், பட்டுக்கோட்டை. தலைப்பு நட்சத்திரங்களும் ஐம்பது ஆண்டுகளும்.
ஜோதிட கலைவாணி திருமதி தனபாக்கியம் அவர்கள், ஓம் ஸ்ரீ பாலகுரு நந்தி ஜோதிடாலயம், கோவை. தலைப்பு மருத்துவ ஜோதிடத்தில் நோய் கண்டறியும் சூட்சமங்கள் பரிகாரங்களும்.
மருத்துவ ஜோதிடர் உயர்திரு நந்தகுமார் அவர்கள், அஸ்வின் ஜோதிட தாந்திரீக பரிகார நிலையம், திருச்சி. தலைப்பு ருது ஜாதகம் தேவையா?
உணவு இடைவேளை மதியம் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை.
மதிய பேச்சாளர்கள் ராஜநிலை ஜோதிடர் உயர்திரு அருண்ராம் அவர்கள், சேலம். தலைப்பு வாழ வைக்கும் வாஸ்து.
பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு சச்சிதானந்தன் அவர்கள், ராசிபுரம். தலைப்பு திருமண பொருத்த சூட்சமங்கள்.
பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு நாகராஜன் அவர்கள், கரூர். தலைப்பு குல தெய்வத்தின் சிறப்புகள்.
கர்மா டிஎன்ஏ மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் குருஜி வல்லரசு தினேஷ்ராஜா அவர்கள், சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம், பெங்களூர். தலைப்பு கர்மா ஜோதிடம்.
கருத்தரங்கில் பங்கேற்கும் அனைவருக்கும் நூற்றி எட்டு கோல்டன் ரூல்ஸ் அடங்கிய பிடிஎஃப் புத்தகம் இலவசமாக கொடுக்கப்படும்.
நலிவடைந்த ஜோதிடர்கள் நமது கருத்தரங்கில் பேசி நிதி உதவி பெற நேரடியாக வருகை புரிந்து முன்பதிவு செய்து கொள்ளவும்.
தொடர்ந்து நன்றியுரை.
ஜோதிட பிரபஞ்ச குழு நடத்தும் இவ்விழாவில் நமது அறக்கட்டளையில் உறுப்பினராக சேர்ந்து பணியாற்ற உறுப்பினர் சேர்க்கை நடைபெற உள்ளதால் விருப்பமுள்ளவர்கள் தங்களது பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒன்றும் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ஒன்றும் எடுத்து வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
இவ்விழாவிற்கு நன்கொடை வழங்க விருப்பமுள்ளவர்கள் தாராளமாக ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகளை தொடர்பு கொள்ளலாம்.
மேலும் தொடர்புக்கு ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகள் செல் நம்பர் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு எட்டு மூன்று ஏழு இரண்டு மூன்று நான்கு,
ஒன்பது ஆறு எட்டு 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 ஒன்பது ஆறு ஒன்று ஒன்பது மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று ஏழு ஒன்று ஆறு நான்கு ஒன்று ஆறு.